பாஜக, காங்கிரஸ் என யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழக மக்களை மாற்றாந்தாய் போல பார்ப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கலந்து கொண்டு கழக வெற்றி வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மத்தியில் பாஜக, காங்கிரஸ் என யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழக மக்களை மாற்றாந்தாய் போலதான் பார்ப்பதாக கூறினார். இந்தியாவிலேயே GST அதிகமாக கொடுக்கும் இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் மத்திய அரசு GST வருவாய் தருவதில்லை என கழக பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
அதிகமாக GST செலுத்துகின்ற மாநிலத்தில் இரண்டாவது இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு நிதியோ குறைவான நிதி. ஆனால் நம்முடைய மாநிலத்திலே பல தொழிற்சாலைகள் நிறுவுகிறோம், அதற்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுக்கின்றோம், நிலத்தை குறைந்த விலைத்திலே கொடுக்கின்றோம், மின்கட்டண சலுகை கொடுக்கிறோம், GST சலுகை கொடுக்கிறோம், தொழில் துவங்குவதற்கு மானியம் வழங்குகின்றோம். இவ்வளவு வழங்கி ஆனால் நமக்கு GST வருவாய் கிடையாது. எங்கே உற்பத்தி ஆகி வேறே மாநிலத்தில் விற்கின்ற பொழுது அங்கேதான் அந்த GST போகிறது. ஆக இது பாரபட்சமாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் பாக்கியராஜ் அவர்கள் வெற்றி பெற்று நம்முடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பார்கள். நமக்கு கிடைக்க வேண்டிய மாநில பங்கு உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு நம்முடைய பிரதிநிதி தேவை. அதை இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அவரை வெற்றி பெறச் செய்து நம்முடைய குரல் நாடாளுமன்றத்தை ஒலிக்க ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
விலைவாசி கடுமையாக உயர்ந்ததற்கு மத்திய மாநில அரசுகளே காரணம் என குற்றம் சாட்டிய கழக பொதுச் செயலாளர், விடியா திமுக ஆட்சியில் கட்டுமான பொருட்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளதால் மக்கள் கனவில்தான் வீடு கட்ட முடியும் என்றார்.
அத்தியாவசிய பொருட்கள் விண்ணை முட்டிக் கொண்டிருக்கின்றன, கட்டுப்படுத்த இந்த அரசால் முடியவில்லை. அதோட கட்டுமான தொழில்கள் இன்றைக்கு சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் 190 ரூபாய், இன்றைக்கு 390 ரூபாய் ஒரு மூட்டை. செங்கல் விலை உயர்வு, ஜல்லி விலை உயர்வு, எம்சாண்ட் விலை உயர்வு, கம்பி 30,000 ரூபாய்க்கு ஒரு டன் கம்பி வித்தது, இன்றைக்கு 65,000 ரூபாய் ஒரு டன் கம்பி. ஆக இனிமேல்லாம் யாரும் வீடு கட்ட முடியாது, கனவுல வீடு கட்டிக்கலாம். திமுக ஆட்சியில் கனவுல மட்டும் வீடு கட்டலாம். ஆக மத்திய மாநில ஆட்சிகள் இந்த கட்டுமான தொழில் செய்கின்றவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, வீடு கட்டுவோர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்டுற ஆசையே போய்விட்டது இந்த ஆட்சியில. அப்படிப்பட்ட நிலைமை அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படி கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு அது குறைக்கப்படும் இது வரைக்கும் அதுக்கு செயல் வடிவமே கொடுக்கல.
நிர்வாக திறனற்ற விடியா திமுக ஆட்சியில் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர், போதைப்பொருள் அதிகரிப்பால் மாணவர்கள் சீரழிவதோடு கொலை, கொள்ளை அதிகரித்து வருவதாக கூறினார். திமுகவை சேர்ந்தவர்களே போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது, கஞ்சா விற்காத இடமே கிடையாது. இன்றைக்கு மாணவர்கள் இளைஞர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி இன்றைக்கு என்ன செய்வதென்றே தெரியாம இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நடக்காத நாளே இல்லை. நீங்க தொலைக்காட்சி திறந்தா போதும், இதுதான் செய்தி. பத்திரிகை பார்த்தா இதுதான் செய்தி. ஆக ஆட்சியில் இருக்கின்ற, அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு சரியான முறையில் நிர்வாகம் செய்யாத காரணத்தில் தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மாணவர்களையும் இளைஞர்களையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு பெற்றோரும் இருக்கின்றார்கள். ஆக எந்த ஒரு மாணவனோ இளைஞனோ ஒரு பொதுமக்களோ இந்த போதைக்கு அடிமையாகிவிட்டா அவர் சீரழிந்து விடுவார், குடும்பம் சீரழிந்து விடும். அப்படிப்பட்ட நிலைமை இந்த அவல ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது.
தொடர்ந்து பேசிய கழக பொதுச் செயலாளர், அதிமுக போட்ட பிச்சையால் தான் அன்புமணி ராமதாஸ் எம்பியாக உள்ளார் என கூறினார்.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறார், நாங்கள் அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்கன்னு போடார். அப்படித்தானே போட்டு நாடாளுமன்ற ஆகியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்டது நாங்க. நான் முதலமைச்சராக இருக்கும்போது, அறிவிச்சார் CV Shanmugam சட்டத்துறை அமைச்சராக இருக்கும்போது உத்தரவு போட்டிருக்கிறேங்க. மறக்க முடியுமா? மறைக்க முடியுமா? தெளிவா ஆர்டர் போட்டிருக்கிறோம். அது 2020 டிசம்பர்லேயே ஆர்டர் போட்டிருக்கிறோம். ஆனா அதுக்கு பின்பு வந்த அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம், அதை காலத்தை நீடித்து கொடுக்காத காரணத்தினால காலாவதி ஆயிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்திருந்தால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிறைவு பெற்றிருக்கும். இப்போ பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க, அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. அப்ப உங்க கொள்கை என்னாச்சு? என்னாச்சு? ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு வெற்றி பெறுவாங்க. இப்படித்தான் நிலைமை. ஆக நம்மை பற்றி விமர்சனம் செய்யறாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம். கூட்டணி தர்மம் என்று சொன்னால் அது அண்ணா திமுகவுக்கு தான் பொருந்தும், வேற எந்த கட்சிக்கும் பொருந்தாது.
முன்னதாக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம், மத்தியில் நடப்பது சாமானிய மக்களுக்கான ஆட்சி அல்ல, அம்பானி அதானிக்கான ஆட்சி என சாடினார். தமிழ்நாட்டில் நடைபெறுவது குடும்ப ஆட்சி என்றும் அவர் விமர்சித்தார்.
இந்த தேர்தல் நம்முடைய தமிழகத்தினுடைய உரிமையை மீட்கின்ற தேர்தல். இன்றைக்கு 10 ஆண்டு காலம் நடைபெறுகின்ற இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடியுடைய அரசு, இன்று நடைபெறுகின்ற அந்த அரசு இரண்டு ஏழை எளிய சாமானியனுக்கான ஆட்சி அல்ல, அதானிக்கும் அம்பானிக்கும் நடத்தப்படுகிற ஆட்சி. இன்னொரு அரசு தமிழகத்தில் நடைபெறுகின்ற குடும்ப அரசியல், தன் குடும்பத்திற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அரசு. இந்த இரண்டு மக்கள் அரசையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் விழுப்புரம் தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற.